திருவொற்றியூர்ல ஒரு பாலத்துல ஒரு சாமியார் உட்கார்ந்து இருக்கிறார். அந்த பாலத்து வழியா யாரு போனாலும் சரி, இந்த நாய் போகுது, இந்த நரி போகுது, இந்த குரங்கு போகுது, இந்த எருமை போகுது, இப்படின்னே சொல்லிட்டே இருந்திருக்கிறார். பக்கத்துல இருந்த சின்ன பசங்க சொல்லியிருக்காங்க, ஏன் சாமி அவங்களாம் மனுஷங்க தானே, நீங்க பாட்டுக்கு நாய் போகுது நரி போகுதுன்னு சொல்றீங்க. டே, அவன் பாக்குறதுக்கு தானே மனுஷன், புத்தி பூரா நரி, யாரை எப்ப கவுத்து ஜெயிக்கலாம்னு நினைக்கிறான். அவன் பாரு மனுஷன் மாதிரி இருப்பான், ஆனா குரங்கு இங்க இருந்து அங்க தவும், அங்க இருந்து இங்க தவும், ஒரு நிலையில இருக்காது அப்படின்னு ஒவ்வொரு மனுஷனுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறார். திடீர்னு பார்த்தா தூரத்துல ஒரு வெள்ளை துணி போர்த்திய ஒரு உருவம் நடந்து வருகிறது. இந்த சாமியார் எழுந்து நின்று சொன்னார், எனக்கு தெரிந்து ஒரே ஒரு மனிதன் இப்போதுதான் வந்து கொண்டிருக்கிறான், அதோ ஒரு மனிதன் என்று சொன்னார். அங்கே வந்து கொண்டிருந்தவர் வேற யாரும் இல்லை, உங்கள் மண்ணில் தன்னுடைய அணையா விளக்கை ஏற்றி வைத்து பசிக்கும் வயிறுக்கெல்லாம் இன்றைக்கும் உணவு கொடுத்து கொண்டிருக்கிற வள்ளல் பெருமான் நடந்து வந்து கொண்டிருந்தார்.